சார் நீங்கள் போலீஸா?
இப்ப எப்படி தெரியுது?
ஓஹோ, செக்யூரிட்டியா நீங்கள்? Sorry sir.
டேய், போலீஸ்றான்ற அப்புறம் செக்யூரிட்டியான்ற.
சார் நான் இவ்வளோ நேரம் உங்களை தான் சார் தேடிருந்தேன்.
ஓ, நாங்க தான் உங்களை தேடுவோம், இப்ப நீங்க எங்களை தேட ஆரம்பிச்சிட்டீங்களா?
சார் லூஸ் மாதிரி பேசாதீங்க சார், எனக்கு நியாயம் கச்சாகணும்.
என்ன நியாயம்?
ஒருத்தர் நல்ல ஃப்ரெண்டு நம்பினேன் சார், ஆனால் இத்தனை நாள் கூட வந்து ஏமாத்திட்டான் சார்.
என்னடா சொல்ற?
சென்னைக்கு யாருமே இல்லாமல் வந்தவன் சார் அவன். இருக்க இடம் கொடுத்து தங்க சாப்பாடு கொடுத்தா அவன் எனக்கே நம்பிக்கை துரோகம் மாட்டான் சார்.
என்னடா சொல்ற?
அவனுக்கு நான் நல்லது பண்ணதுக்கு கடைசியில் என் பொருளே அவன் களவான்ட்டான் சார்.
என்னடா சொல்ற?
ஆ காது கேட்காத உங்கள்கிட்ட சொன்ன பார்த்தியா, இதெல்லாம் ஏன் தப்பு தான்யா.
டேய், நான் கோவத்துல கேட்டேன்டா. இப்ப அவன் எங்கடா இருக்கிறான்?
வாங்க சார், நான் உங்களை கூட்டின்னு போகிறேன்
வா,
சார். பார்த்து.
வரேன் போ.
ஆ சார், அவன் தான் சார் என் பொருளை களவான்ட்டு போனது.
டேய் நில்றா. ஏண்டா, அம்மா அப்பாக்கு அப்புறம் நம்மளால உண்மையா பாசம் வச்சுக்கிறது நண்பன் தான்டா. அவனுக்கு போய் எப்படி துரோகம் பண்ணிக்கிறிய?
சார் நான் என்ன சார் பண்ணேன்?
அவன் பொருளை போய் ஆட்டையை போட்டு வந்துக்கிறியடா. உனக்கு எத்தனை வருஷம் தண்டனை தெரியுமா? ஏழு வருஷம்டா.
ஏழா?
நட்ரா ஸ்டேஷனுக்கு. அதுக்கு முன்னாடி அவங்ககிட்ட அச்சு பொருளை கொடு.
சரி இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
நானும் வரவா?
சார் அதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது சார்,
ஏன் பார்க்க கூடாது? நானும் பாப்பேன்.
உங்கள் இஷ்டம்.
டேய் டேய், என்ன பண்ற?
நீங்கள் தானே பார்க்கணுன்னு சொன்னீங்க.
அதுக்கு ஏன்டா பேண்ட் கேட்டுற?
சார் நான் திருடுனது அவன் சட்டி தான் சார்.
ஆ, நீ போ.
சார் ஏன் சார் விட்டீங்க? அவனை ஜெயிலில் போடல?
உன்னதான்டா ஜெயில போட போறேன்.